Shree TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் குறித்து பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் அவர்களிடம் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க அநேகமாக அனைத்து தமிழ் ஊடகங்களிலும் விவாத நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறீங்க. உங்களை பற்றி பாஜகவிற்கு எதிரான கருத்து கொண்டவர்கள் கூட சொல்றது தீவிரமான இந்துத்துவா பேசுவாரு, ஆனா அதையே கூட நாசுக்காக எதிரிகளை அவங்களுக்கு பதிலடி கொடுப்பார் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக நான் கேட்கிறோம். என்னன்னா, திமுகவை சேர்ந்த ஊடகங்களில் பேசக்கூடிய தமிழன் பிரசன்னா அவர் சமீபத்துல மோடி 3.0 இந்த அமைச்சரவை பதவி இருக்கிறாங்க. அதை பற்றி அவர் நேரலையிலே பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் 3% இருக்கக்கூடிய நூலிபான்கள் அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்புகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. 18% இருக்கக்கூடிய ஓபிசிகளை இவங்க இரண்டாம் தரமாகத்தான் பார்க்கிறார்கள் அப்படின்னு பேசுறாங்க. அந்த விவாதம் மிகவும் காரசாரமாக போகிறது. திமுக இருந்து ஒருத்தவங்க புதுசா ஒரு வேர்டை காயின் பண்றாங்க, நூலிபான்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழன் பிரசன்னாட்ட இதை விட ஒரு நாகரிகத்தை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சொல்லுகிற விஷயங்களை ரொம்ப உச்ச உரத்த குரல்லையும் தவறான விஷயங்களையும் அவர் வந்து அடிக்கடி பதிவு செய்யக்கூடியவர் தான் அவர் தமிழன் பிரசன்னா. பல பேர் ஊடக விவாதங்கள் அவர் இருக்கிறாருன்னா கூட கலந்துக்கிறதே இல்லை. அப்படி இப்போ நான் 2-3 கோணத்துல இதை நான் பார்க்கிறேன். ஒண்ணு, நூலிபான்கள் அப்படின்னு தமிழன் பிரசன்னா சொன்னதனுடைய உட்பொருள் அவர் வந்து பிராமணர்களை குறிவைத்து பேசுறாருன்றதான் எனது புரிதல். அதுதான் அந்த இடத்துல நூலுங்கிறது பூணூலை குறிக்குது, பான்கிறது பயங்கரவாதத்தை குறிக்குது. இப்ப தாலிபான்களும் பயங்கரவாத இயக்கம் தான்றதையும் பிரசன்னா ஏத்துக்கிறாருன்றதுல எனக்கு அதுல ஒரு சின்ன திருப்தின்னு வச்சுங்க. ஏன்னா வழக்கமா அதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. தாலிபான்கள் பயங்கரவாத இயக்கம் தான்றதை ஏத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நூலிபான்கள்ங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்திருக்குன்னா, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு நக்சல் சிந்தனை உள்ள இயக்கமாக இருக்கிற அந்த மாக்கா ஈகா மாதிரியான இயக்கங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்க. பார்ப்பனிய பயங்கரவாதம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ காங்கிரஸ் ஆட்சி இருந்த காலம் 2014க்கு முன்னால சொல்றேன், பார்ப்பனிய பயங்கரவாதம்னு போட ஆரம்பிச்சாங்க. இவனுக்கு பார்ப்பனியம்னாலும் என்னன்னு தெரியாது, பயங்கரவாதம்னாலும் என்னன்னு தெரியாது. முதல்ல பயங்கரவாதம்னா என்ன அப்படின்றதுக்கான டெரர் அப்படிங்கிறதுக்கான டெபினிஷன் என்னன்னு கேளுங்க. இவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. அதனுடைய இன்னொரு மாடிஃபைடு வெர்ஷன் தான் இப்ப நூலிபான்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒரு மரியாதைக்குரிய சமூகத்தை திட்டமிட்டு அவங்க மேல அவதூறு பதக்குறது, அதாவது அவங்களோட ஜாதி வன்மத்தை வெளிப்படுத்துகிற ஒரு செயல் தான். அதனால தமிழன் பிரசன்னா பேசியது என்பது முற்றிலுமாக கண்டிக்க தகுந்தது தான். அன்னைக்கே கூட அந்த நிகழ்ச்சியில நெறியாளராக இருந்த கார்த்திகை செல்வன் அதை கண்டிச்சார், ஆட்சேபித்தாரு. ஆனா ஒரு கடுமையா கண்டிக்கல, அல்லது அவர் சொன்னதை டெலீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவில்லை. இன்னும் கூட நெறியாளர்கள் இது மாதிரி ஜாதி வன்மத்தோட சொல்லக்கூடிய விஷயங்களை கடுமையா கண்டிக்கணும். ஏன்னா நாளைக்கு இதுவே ஒரு புது ட்ரெண்டா மாறி நாளைக்கு நான் போய் உட்காந்து எனக்கு ஒரு ஜாதி பிடிக்கல அந்த ஜாதியை குறை சொல்லலாமே. ஊடகங்களுடைய அவங்களுடைய அந்த லைசன்ஸ் அப்ரூவல்லையே ஜாதி மத துவேஷங்களை உருவாக்க மாட்டேன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அந்த மாதிரி விஷயத்த ஊடகங்களை பேசுறவங்க யாரா இருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். கிட்டத்தட்ட இது நடவடிக்கைக்குரிய விஷயம்தான் இந்த நூலிபன்கள் இவர் சொன்ன வார்த்தை. அதனால வன்மையாக கண்டிக்க தகுந்தது, நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்றேன், இப்ப பிராமணர்கள் என்ன பண்ணலாம் இந்தியால? திமுக தான் இந்தியாவிலேயே பிராமின் போபியா இருக்கிற ஒரே கட்சி டிஎம்கே தான். அது என்னன்னு தெரியல, அவன் நிழலே பார்த்து அது அதுல ஏதாவது ஒரு சின்ன த்ரெட் மாதிரி தெரிஞ்சு அது பிராமின் ஷேடோ, அதுல பூணூல் மாதிரி தெரியுது அப்படின்னு பயந்து ஓடக்கூடியவங்க தான் திமுக நினைக்கிறேன். பிராமின் போபியா வேண்டியதில்லை. அவங்களும் நம்மவர்கள், நல்லவர்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, பண்பாட்டுக்கு, ஆன்மீகத்துக்கு பெரிய பங்களிப்பு செஞ்ச ஒரு சமுதாயம், மரியாதைக்குரிய சமுதாயம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மரியாதைக்குரிய சமுதாயமா இருந்திருக்கு. அரசியல் ரீதியா நீங்க ஜாதி காழ்ப்புணர்ச்சியோட வன்மத்தோட சமூகத்துல ஒரு 1000 வருஷமா நடந்து விட்ட தவறுகளுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பொறுப்பாக்கி பார்ப்பது என்பதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இது இவங்க ரொம்ப வருஷமா இதை பண்ணிட்டே இருக்காங்க. 3% இருக்கிறவங்களுக்கு இப்ப எத்தனை பெர்சன்ட் தரணும்னு சொல்றாங்க? ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன்ல கேபினெட் உருவாகுது அப்படி இல்லையே. இன்னைக்கு இருக்கிற அமைச்சரவையில 72 பேர்ல முதல் அமைச்சர் யாரு? பிரதம அமைச்சர் யாரு? ஐயா மோடி. அவர் ஓபிசி. நீங்க ஓபிசி என்று சொல்கிற அமைச்சரை வந்து பிரதம அமைச்சரை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் பிராமணன்னு சொல்ற ராகுல் காந்தி ஆதரிச்சு நீங்க ஊரெல்லாம் போய் பேசுறீங்க. எது சமூக நீதி? உங்க கணக்குல எது சமூக நீதினு கேட்கறேன். என் கணக்குல அது பிரச்சனையே இல்லை. நீங்க ராகுல் ஆதரிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க தான் ஓபிசி ஓபிசின்னு பேசுறீங்க. ஓபிசி பிரைம் மினிஸ்டர் கேபினெட்ல யாரு நம்பர் 2? ராஜ்நாத் சிங் இருக்காரு. அவர் நான் பிராமின், அவர் பிராமினா இல்ல. நம்பர் 3 யாரு? அமித்ஷா. அவரும் பிராமின் இல்ல. அப்போ யார் கேபினெட்ல நான் 1 2 3 யாருமே பிராமின் இல்ல. முக்கியமானவர்கள் அவங்க வந்து அரசியல்வாதிகளா அறிமுகம் ஆகல, ஆனால் மக்கள் பங்குல அமைச்சரவையில அவங்க இருக்கணும், அவங்களுடைய அறிவு இந்த சமுதாயத்திற்கு பயன்படணும், தேசத்துக்கு பயன்படுத்தணும்னு சிலர் இருக்கிறாங்க. இப்ப ஜெய்சங்கர் இருக்கிறாரு. அவர் பிராமின்கிறதுனால மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்கிறாரா, இல்ல அவர் அளவுக்கு இன்னைக்கு வெளியுறவு விவகாரங்கள் தெரிந்த இன்னொரு நபர் இந்தியாவில இருக்காங்களா? அவர் ஃபாரின் அஃபேர்ஸ் செக்ரட்டரியா இருந்தவர்.
அவருக்கு தெரியாத நாடுகள் இல்லை, தெரியாத அந்தந்த நாட்டுகளுடைய உள்நாட்டு பிரச்சனை, எந்த தேசத்தை பத்தி கேட்கணும்னா ஒரு ரெடி ரெக்கனர் ஜெய்சங்கர். அது மாதிரி ஒரு ஸ்டான்ச் தேசியவாதி அவர். என்னைக்குமே தேச நலன்களை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. அப்படி ஒருத்தர் இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அவரை பிராமின் தான் பாப்பீங்களா? அவருடைய மெரிட் பார்க்க மாட்டீங்களா? அவருடைய தேசபக்தியை பார்க்க மாட்டீங்களா? கமிட்மெண்ட் பார்க்க மாட்டீங்களா? இல்ல அவரை மேட்ச் பண்றது இன்னொரு ஆளை நீங்க சஜஸ்ட் பண்ண முடியுமா? இல்லையே. நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அவங்கள ஒரு தமிழரா நீங்க பார்க்கவே மாட்டீங்களா? ஒரு தமிழச்சி பார்லிமெண்ட்ல பட்ஜெட் உரையின் போது கூட தமிழ்ல புறநானூற்று பாடல் சொல்லி இன்னைக்கு பட்ஜெட் உரை தாக்கல் செய்கிற ஒரு பெண்மணி, மரியாதைக்குரிய பெண்மணி, அப்படி பார்க்க மாட்டீங்களா? ஜாதி தான் கண்ணுக்கு தெரியுதா உங்களுக்கு? சரி, அப்படியே அவங்க அந்த சமுதாயத்துல பிறந்திருந்தா அவங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன கஷ்டம்? அவங்களால நாடு கடத்திடலாமா? இந்தியா விட்டு வெளியில அனுப்பிச்சிடலாமா? அந்த 3% மக்கள்னு நீங்களே சொல்றீங்கன்னு வச்சுங்க, அதிகமா இருக்கு. ஒருவேளை 3%னாலே 4.5 கோடி ஆச்சு. 4.5 கோடி மக்களை இந்த நாட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிடலாமா? டீபோர்ட் பண்ணிடலாமா? ஏன்னா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறாங்க அந்த திமுக எல்லாரும். இது வந்து வன்மையா கண்டிக்கணும். அமைச்சரவைங்கிறது இன்னைக்கு உண்மையிலே ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி. இன்னைக்கு அதிக எண்ணிக்கையில பெண்கள், அதிக எண்ணிக்கையில ஓபிசி மினிஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே ஓபிசி அமைச்சர்கள் அதிகமா இருக்கிறது ஐயா மோடி அவருடைய அமைச்சரவை தான். அது மாதிரி பட்டியல் பிரிவு, பழங்குடி மக்கள் பிரிவு, அவங்க அதிகமா இருக்கிறதும் மோடியுடைய அமைச்சரவை தான். எல்லோருக்குமான ஒரு பிரதிநிதித்துவம் நீங்க வந்து இன்னைக்கு அமைச்சரவையில இருக்கு. என்ன ரெப்ரசன்ட் பண்ற யாரும், எனது சமூக பிரிவை ரெப்ரசன்ட் பண்ற யாருமே அமைச்சரவையில இல்லைன்னு இன்னைக்கு இந்தியாவில யாருமே பேச முடியாது. அப்படி இல்லாம அமைஞ்சிருக்கு. ஒன்னு ரெண்டு இருக்கலாம், அவங்களுக்குரிய பிரதிநிதித்துவம் அவங்க எலெக்டட் எம்பியா இல்லாம இருக்கலாம். அது நாளடைவுல அந்த அந்த கேப், அந்த வேக்கம் வந்து அதுவும் ஃபில்அப் பண்ணப்படும், அது சரியாகும். அதனால இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதெல்லாம் கொஞ்சம் நாவடக்கம் வேணும் தம்பி பிரசன்னாக்குன்னு நான் அவருக்கு சொல்லிக்கிறேன்.